உம்மை போல மாறணுமே ஏசையா, நான் உம்மை போல மாறணுமே. உம்மை போல மாற்றிடுமே ஏசையா, என்னை உம்மை போல மாற்றிடுமே, என்னை உம்மை போல மாற்றிடுமே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்திலே, ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, therefore be imitators of God as beloved children. இந்த லெந்து காலங்களிலே தேவனை பின்பற்றுகிறவர்களாக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். Be imitators of God. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? Emulate the character and actions of God. தேவனுடைய இயல்பு, அவருடைய செயல்களை பின்பற்றுகிறவர்களாக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். நாம் கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். தூய்மை, அன்பு, நீதி நிறைந்த ஒரு வாழ்வு வாழ கர்த்தர் நம்மை எதிர்பார்க்கிறார். இந்த வசனத்திலே therefore என்ற பதம், ஆதலால் என்ற தொடர்பு பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது முந்தின அதிகாரத்தை ஐந்தாவது அதிகாரத்தோடு இணைக்கிறது. முந்தின அதிகாரத்திலே கர்த்தர் தருகிற புதிய ஜீவன், அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், தரித்து கொள்ள வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்விலே புதுப்பிக்கப்பட்ட மாற்றப்பட்ட வாழ்வாக நம்முடைய புதிய வாழ்வு இருக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அது நமக்கு அதிகாரத்தை கொடுக்கிறது, அது எதிர்பார்ப்பை கொடுக்கிறது. நாம் அதிகாரம் பெற்றவர்களாக, இன்னுமாக எதிர்பார்ப்பு நிறைந்தவர்களாக கர்த்தரை பின்பற்ற நம்மை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வசனத்திலே பிலவட் என்ற பதம் இருக்கிறது. பிலவட் சில்ட்ரன், பிரியமான பிள்ளைகளைப் போல என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் தேவ அன்பு நம்மிலே பெருகி இருக்க வேண்டும். அது நமக்கு உந்துதலாக, வழியாக கர்த்தரை பின்பற்ற நம்மை அழைக்க வேண்டும். Motivation and means to imitate God. John MacArthur என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தவர். இப்பொழுது அவருக்கு எண்பத்தி ஐந்து வயது. போதகர், எழுத்தாளர். கிருபை உங்களுக்கு, கிரேஸ் டு you என்ற ரேடியோ மற்றும் டெலிவிஷன் நிகழ்ச்சியை அவர் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? Christian likeness is the substance of spiritual dedication.
கிறிஸ்துவாக மாறுவதே ஆவிக்குரிய அர்ப்பணிப்பின் பொருள் என்று அவர் சொல்கிறார். ஆகவே இந்த லெந்து காலங்களிலே கிறிஸ்துவை போல மாறுவதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவனை பின்பற்ற நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, தேவனை பின்பற்றும் பொழுது உம்முடைய பரிசுத்தம், அன்பு, நீதி எங்களை மூடிக்கொள்கிறது. நாங்கள் புதிய ஜீவன் உடையவர்களாக உந்துதல் பெற்று அதன் வழியாக நாங்கள் உம்மை பின்பற்ற அர்ப்பணிக்கிறோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களாக அன்பிலே நிறைந்து நாங்கள் வாழ்ந்து உம்மை பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பதிலாக சிலுவையிலே பாடுபட்டீர் என்பதுதான் முழு அர்த்தம். ஆகவே அதை மனதிலே கொண்டு நாங்கள் உம்மையே பின்பற்றி வாழ உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.